இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு அழகான தெளிவான விளக்கத்தோட ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ கட்டுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு முல்லைப்பூ வந்துட்டு ரொம்பவே சீசன் ஆகிட்டு சம்மர் டைமுங்கிறதுனால அதிகமாகவே பூ பூக்கும். நிறைய பேர் வீட்டில் வீட்டிலையே இந்த பூ வந்து நிறையா பூக்கும். ஆனால் வந்துட்டு கட்ட தெரியாது, சும்மாவே பறித்து சாமிகிட்ட வைப்பாங்க. நிறைய பேருக்கு கட்டணுன்ற ஆசை இருக்கும், பட் வந்து கட்ட தெரியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், முல்லைப்பூ எல்லாமே அழகாக பறித்து எடுத்து வந்துடுங்க. இது போல் நீங்கள் வந்துட்டு ஒரு த்ரெட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பூ கட்டுறதுக்கு உள்ள நூல் வாங்கிக்கோங்க. அதில் தான் இந்த பூ கட்டணும். பாருங்கள், மேலே ரெண்டு பூ கீழே ரெண்டு பூ எடுத்து வச்சுட்டு கீழே ஒரு சுற்றி சுற்றிட்டு மேலே இப்படி ஒரு ரவுண்டாக சுற்றி ஒரு நாட் போடுங்க. அவ்வளோதான், லாக் ஆகிடும். பாருங்கள், இவ்வளோதாங்க. சூப்பராக நீங்கள் இந்த மெத்தடில் பூ கட்டலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்களா, இப்போ வந்து உங்களுக்கு வந்துட்டு இப்போ இந்த பூ வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் லூஸ் விட்டு கட்டினாலே ஓகே. அப்புறம் கட்ட கட்ட கொஞ்சம் வந்து நெருக்கமாக கிட்ட க உருண்டை சேஃபுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு கட்டும்போது பார்த்துங்க பாருங்கள், கீழே ஒரு சுற்று சுற்றுங்க, மேலே ஒரு ரவுண்ட் ஷேப்பில் சுற்றிட்டு லாக் இப்படி இழுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பராக முடிச்சு விழுந்துடும். பார்த்தீங்களா, பொறுமையாக நீட்டாக நிதானமாக கட்டி பாருங்கள். இந்த சீசனில் பூ நிறையா வந்து கிடைக்கும் இல்லையா வீட்டில். இந்த அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி பூ பறித்து கட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக உங்களாலேயும் கட்ட முடியும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வந்துட்டு முல்லைப்பூ கட்டுறது எப்படின்னு ஈஸியாக வந்துட்டு கற்றுக்கலாம் நீங்களும். இப்போ வந்துட்டு இப்போ குண்டு மல்லியாக இருக்கட்டும், வேறு மல்லிகைப்பூவாக இருக்கட்டும், எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு நம்ம அழகாக கட்டிடுவோம். அது நீட்டாக வந்துடும் பர்ஃபெக்டாக. இது வந்து சின்னதாக இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு கொஞ்சம் கட்டுறதுக்கு சிரமப்படுற மாதிரி இருக்கும். பாருங்கள், கரெக்டாக இப்போ வந்துட்டு உங்களுக்கு உருண்டை சேஃப் வேணும் அப்படின்னா கீழே ஒரு மூணு பூ, மேலே ஒரு மூணு பூ, அழகாக கீழே ஒரு சுற்று மேலே ஒரு ரவுண்ட் சுற்று, எப்படி கையால் இப்படி சுற்றுறேன்னு பாருங்கள். அதை மட்டும் நீங்கள் தெளிவாக பார்த்தாலே நல்லா பூ கட்டிடலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடு. கொஞ்சம் வந்துட்டு கட்டும்போது ஸ்லோவாக இருக்கும், அப்புறம் நம்ம வந்துட்டு கட்ட கட்ட ஃபாஸ்ட்டாக வந்துடும். பாருங்கள், இந்த ஈஸியான மெத்தடை நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கட்ட தெரியாதவங்க நீங்கள் இந்த வீடியோவை ஒன் டைமுக்கு டூ டைம் பார்த்தீங்க அப்படின்னாவே சூப்பராக கட்டிடலாம். பாருங்கள், நான் வந்துட்டு எங்கள் வீட்டில் பறித்த இந்த முல்லைப்பூ வந்துட்டு அழகாக கட்டி வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி கட்டுவீங்கன்னு கமெண்ட்ஸில் ஷே ஷேர் பண்ணுங்கள், பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாம் வந்துட்டு இந்த மாதிரி அழகான வீடியோலாம் நம்ம அடிக்கடி சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என்னோடய பூ நான் எப்படி கட்டியிருக்கேன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பூ கட்டுறது ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் பூ கட்டுறதுக்கு இப்படி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி அழகாக பர்ஃபெக்டாக பூ கட்டுறது வரும். பாருங்கள், எல்லாருமே பாராட்டுவாங்க, நீங்கள் தான் கட்டினீங்களான்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் நாளைக்கு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.